The journey of a genius அப்படிங்கிற உங்களுடைய புத்தகத்தில் வர ஜீனியஸ் மாதிரி நீங்களும் அதிகம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? கணித அறிவு பெறுறதுக்கு நம்ம நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கா? எந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது வந்து நமக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா, கணித அறிவை பொறுத்த வரைக்கும் நான் இது முன்னாடியே ஒரு சில செய்திகள் சொல்லியிருப்பேன். கணிதத்துக்கும் மற்ற இரு பாடங்களுக்குள்ள வித்தியாசம் என்ன, நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து எல்லாமே யோசிக்கலாம். உங்களுக்கு அந்த திறன் இருந்தால் போதும். நீங்கள் இப்போ வந்து ஒரு பெரிய விஷயத்த அங்கே போய் தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மற்ற இவங்கெல்லாம் இப்போ கட்டிட தொழில்நுட்ப வேலையாளர்கள்லாம் அங்கே போய் தான் பார்க்கணும். அவங்க அந்த சைட்டுக்கு போய் தான் அந்த இடங்களை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஆனால் இப்போ நீங்கள் அந்த திட்ட வடிவத்தை சொல்லிட்டீங்கன்னா இங்கேயே நான் அதோடைய விஷயங்களை நான் சொல்லிடுவேன். ஒரு ரூமில் உட்காந்து என்னால் அந்த என்னுடைய இடத்துல இருந்து நான் அதை பண்ண முடியும். ஸோ கணிதத்துக்கு அந்த ஒரு சிறப்பு இருக்குது, அதனால் அது தேவையில்லை. பட் என்னென்னா அந்த இதில் வந்து ஏன் அப்படி எழுதுனேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்காக போகும்போது இந்தியாவுடைய பல விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அந் அது நான் போக முடியாட்டி அந்த ஹீரோ போகிற மாதிரி அதை பாவிச்சு நான் சொன்னது அது நல்லாவே அமைஞ்சு போச்சு அந்த புக்கு. அது அதுலேயே கடைசியில் எனக்கு நான் தெய்வமாக கும்பிடுறது ராமானுஜன், கணித மேதை ராமானுஜன். ஸோ அவரை வச்சு தான் கிளைமேக்ஸே நான் அதை எழுதியிருப்பேன். ஸோ அது ஒரு பயணக்கட்டுரை மாதிரி இருக்கட்டும், அது பயணக்கட்டுரையாக இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் கதை மாதிரி மட்டும் இல்லாமல் அதில் அறிவியலும் நிறைய சொல்லணும் அப்படின்னு. இன்ஃபேக்ட் என்னுடைய ஒரு மாணவர் வந்து அதை சும்மா எவ்வளோ கருத்துக்கள் இருக்குன்னு எண்ணி பல கருத்து இரநூத்தம்பது கருத்துக்களுக்கு மேலே அதை சொல்லியிருக்கீங்க. அதில் கணிதம் மட்டும் இல்லை, அது இயற்பியலாக இருக்கட்டும், வானியல் செய்தி இருக்கும், மாதிரி மெட்டலர்ஜி இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியில் வரும், ஃபிசிக்ஸில் வரும், எல்லாத்துலேயுமே அது வரும். இப்போ அங்கே என்னுடைய இது என்னென்னா, ஃபாரினில் வெளிநாட்டில் இந்த மாதிரி எக்கோ பெரல்மேன் புக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான புக்ஸாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அறிவியலை பிரபலப்படுத்த இந்த மாதிரி கதை வடிவில் சொல்லி, இல்லை ஏதாவது ஒரு வாழ்க்கை செய்தியை சொல்லி அதுக்கு Yaakov Perelman, Y A K O V Perelman, P R E L M A N.
அந்த ஆத்தர் பேர் திரும்ப சொல்லுங்க சார். Okay.
இந்த எக்கோ பெரல்மேன் புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான புத்தகங்கள். இப்போவும் கிடைக்குது, இந்தியன் எடிஷனில் வருது. அது நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவருடைய புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி புத்தகங்களை நான் சின்ன வயசில் படித்த பிறகு நம்ம இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதணும்னு எனக்கு ஒரு அவா இருந்தது. ஸோ அதை அதுதான் எனக்கு கிராக்கிங் கிரைம்ஸ்க்கு எப்படி ஷெர்லாக் ஹோம்ஸ் முன்னோடியாக இருந்தாரோ அந்த மாதிரி எக்கோ பெரல்மேனுடைய புத்தகங்கள் தான், அந்த சிந்தனைகள் தான் எனக்கு ஜேர்னி ஆஃப் ஜீனியஸ்க்கு தான் இருந்தது. ஆனால் வெறும் பயணக்கட்டுரை அதுனா அது வந்து ஒரு நாவல் புத்தகம் மாதிரி ஆகிடும். ஒரு அறிவியல் சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணேன்னா, அது ஒவ்வொரு ஊருக்கு அவர் போகும்போது அங்கே மேற்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு அறிவியல் பயன்படுத்தி அவர் தீர்வு கொடுக்குறார். ஸோ அந்த மாதிரி தீர்வுகள் தான் அந்த புத்தகங்கள் இருக்கும். இதுக்கு நான் நிறைய படிக்க வேண்டியது. உண்மையிலேயே அந்த புத்தகம் எழுதும் போது நான் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது புக்கு படித்தேன். அதை படித்த பிறகு உள்வாங்கினதான் என்ன நிறைய நேரம் எடுத்தது எனக்கு அதை பண்ணுறதுக்கு. But it was a very good experience, ரொம்ப நல்லா இருந்தது. அது அந்த மாதிரி அமைஞ்சதெல்லாம் எனக்கு இப்போ கூட எழுத முடியுமாங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். அதை கடவுள் புண்ணியத்தில் கரெக்டாக அமைஞ்சது அந்த மாதிரி. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா எப்பவுமே அது பூரிச்சு படைவேன் நான் பார்த்து. அதே கிளைமேக்ஸில் என்னுடைய தெய்வமாக இருக்க ராமானுஜன் நான் பயன்படுத்தி அந்த கிளைமேக்ஸை சொல்லியிருந்ததெல்லாம் இப்போ நினச்சாலும் ஒரு ஆஹா மூமெண்ட் தான் சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு ஒரு பூரிப்பு இருக்கும் நிச்சயமா.